நான் வந்து நேற்று எங்கள் வீட்டுக்காரை பார்க்கறதுக்கு ஒசூருக்கு போயிருந்தேன். அப்போ வந்து இங்கே எங்கள் வீட்டு அந்த வீட்டுக்கு பக்கத்தில் மருதாணி செடி இருந்துச்சு. நானும் மருதாணி வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, இங்கே எங்கள் பையனை எடுத்துகிட்டு வாடா எடுத்துகிட்டு வாடான்னா மறந்துட்டு மறந்துட்டு வந்துடுறான். அதுவும் இங்கே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி வெள்ளையாக ஒரு மாதிரி அந்த மாதிரி இருக்குது, பூச்சி அடித்த மாதிரி இருக்குது மம்மி, அதனால் வேண்டாம், அது இன்னும் கொஞ்சம் நல்லா வரட்டும், அப்போ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டான். அப்புறம் நேற்று எங்கள் வீட்டை பா எங்கள் வீட்டுக்காரை பார்க்க போயிட்டு அப்படியே பார்க்குக்கெல்லாம் போயிட்டு வரும்போது நான் கொஞ்சம் மருதாணி பறிச்சுட்டு வந்தேன் பாருங்கள். எனக்கு மட்டும்தானே போதும், என் ஒருத்திக்கு மட்டும் ரெண்டு கைக்கு சரியாக போயிடும். அதை தான் உருவி போட்டுட்ருக்கேன். அப்புறம் நேற்று போயிட்டு வந்து காய், தேங்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பூண்டு கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது போல இருக்குது. அங்கே ஒசூரில் பார்க்கும்போது ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபான்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஆனால் அது கொஞ்சம் இந்த சைனா பூண்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் அதை வாங்கலை. அப்புறம் நம்ம ஊர்லேயே வந்து நான் வாங்கிக்கிட்டேன். இங்கே வந்து ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் நாட்டு பூண்டு மாதிரி இருந்துச்சு. அதுதான் நேற்று வாங்கிட்டு வந்தேன். வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம். ஒரு கடையில் சின்ன வெங்காயம் எண்பது ரூபா, இன்னொரு கடையில் எழுபது ரூபா, அங்கே மார்க்கெட்டுக்கிட்ட கேட்கும்போது அறுபது ரூபா. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விலை விற்கிறாங்க. சரி, அது அவங்களும் தூரம், நம்ம இங்கேருந்து பெட்ரோல் போட்டு போகிற செலவு அதெல்லாம் பார்க்கும்போது சரி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நான் எல்லாமே போய் அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? டிஃபன் பண்ணிட்டீங்களா? என்ன செஞ்சிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ம் எவ்வளோ வீடியோ போட்டுட்ருக்கேன் நான், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன்றீங்களே ஏன்? அப்புறம் வந்து உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ், முக்கியமான டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்னென்னா, நம்ம வந்து வாட்டர் கேனில் தண்ணி வாங்கி குடிப்போம், நம்ம அதை அப்படியே போட்டு வந்துடுவோம். அப்படி இதுக்கு மேலே பண்ணாதீங்க, தயவுசெய்து பண்ணாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பழைய வாட்டர் கேனையே கொண்டு போய் திருப்பி அதை வாஷ் பண்ணியோ வாஷ் பண்ணுறாங்களோ இல்லையோ தெரியாது, அதுலேயே திருப்பி நம்மளுக்கு தண்ணி பிடிச்சி ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. அது நம்ம குடிக்கிறது அந்த அளவுக்கு நல்லதில்லை. நீங்கள் எப்பயுமே வாங்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மூடியை கழட்டி இந்த மாதிரி உள்ளே போட்டுருங்க. இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டிங்கன்னா அவங்க திருப்பி அதை யூஸ் பண்ண முடியாது. எப்படி இது மூடி மூடியவும் வெளியே எடுக்க முடியாது. அதனால் மூடியை கொஞ்சம் நசுக்கி உள்ளே போட்டு விட்ருங்க. நம்மளுக்கும் வந்து கொஞ்சம் நம்மளோட இதையும் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? அதனால் நிறைய நம்ம வெளியே போகும்போது எப்படினாலும் தண்ணி ஒரு கேன் வாங்கி குடிக்க வேண்டிய சூழ்நிலை தான் வருது. அதனால் நம்ம எப்படினாலும் வாங்கி குடிக்கிற மாதிரி இருக்கிறதுனால நம்மளும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நிறைய பேருக்கு இதை சொல்லுங்கள், உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், சரியா? ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும்போது நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும். நம்ம இதை வந்து ஒரு பிரயோஜனமாக பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள். அது வந்து நம்ம திருப்பி யூஸ் பண்ண முடியாது இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா, சரிங்களா? உங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?
அப்புறம் நீங்கள்லாம் என்ன டிஃபன் செஞ்சீங்க, என்ன சமைக்க போகிறீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எனக்கு என்ன வேலைன்னா, இஞ்சி பூண்டெல்லாம் தீர்ந்துருச்சு, அரைச்சி வைக்கணும். பிரதோஷம் அன்றைக்கி கோயிலுக்கு போகணும். அப்புறம் நாளைக்கு நாளைக்கு சிவராத்திரி, நாளான்னன்னைக்கு நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். நிறைய வேலை இருக்குது எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, கோயிலுக்கு போவீங்களா என்ன அப்படின்றதெல்லாம் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? Okay friends, bye.